எனக்கு நானே சமைச்சுக்கணும்னு ஆண்டி ஆர்டர் போட்டுருக்காங்க. இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க ஸ்ருதி? அவங்க உங்களை கிச்சன் பக்கமே கால் பண்ண விடாம பாத்துட்டாங்க. ஃபேவரட் மருமக இப்ப சோறு பண்ற மருமக.
பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்கா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணியை இனிமேலாவது இந்த வீட்டுக்கு உண்மையான மருமகள் நடந்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் பார்த்து சொல்கிறாங்க, ஆளுக்கு ஒவ்வொரு குழந்தைய பெற்று போடுங்க, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வீட்டில் வராது, குழந்தைங்க சவுண்டு மட்டும்தான் வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாட்டி அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து மறுநாள் வந்து மனோஜ் வந்து ஷோரூம் கிளம்பி போயிட்டுருக்காரு. அப்போது வந்து விஜயா வந்து மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, நீ இனிமேல் ரோஹிணி கிட்ட பேசவே கூடாது, நான் சொல்கிற வரைக்கும் நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் ஷோரூமுக்கு ரோஹிணியை கூட்டிகிட்டு போகக்கூடாது, நீ மட்டும் தான் தனியாக போகணும்னு சொல்கிறாங்க. அதையும் கூப்பிட்டு ரோஹிணிகிட்டே சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணியும் கூப்பிட்டு மனோஜ் சொல்கிறாரு, இனிமேல் நீ ஷோரூம்க்குலாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி வந்து ஏன் அப்படின்னு கேட்கும்போது, ஏன் தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கேட்குறாங்க. இந்த வீட்டில் நடந்ததெல்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆண்டி அந்த கடையோட அக்கௌண்ட்ஸ் எல்லாமே எனக்கு தான் தெரியும், மனோஜ்க்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. விஜயா சொல்கிறாங்க, அதெல்லாம் என் பிள்ளைக்கு எல்லாம் தெரியும், அவனே பத்து பண்ணி இனிமேல் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி கோவமாக உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மா கிட்டேயும் திட்டி பேசுகிறாங்க ரோஹிணி. அதுக்கப்புறம் எனக்கு பிறந்த நாள்டி அதான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணியை எல்லாத்தையும் மறந்து பாசமாக பார்க்குறாங்க அவங்க அம்மாவை. அப்புறம் அடுத்த வார ப்ரோமால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், ரோஹிணி வந்து சமையல் பண்ணிகிட்டு இருப்பாங்க கிச்சனில். மீனா வந்து, ரோஹிணி நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, ஆண்டி தான் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம எனக்கான சமையல் நான் தான் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஆண்டி தான் உங்களை கிச்சனுக்குள்ளே விட விட மாட்டாங்க, இப்போ வந்து ஃபேவரட் மருமக, இப்போ வந்து சோறு பொங்குற மருமகள் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து கிண்டல் பண்ணுறாங்க.